ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட படங்கள் தமிழ் சினிமாவில் மட்டும் ரிலீஸ் ஆகுது. ஓவராலாக இந்தியாவில் இன்னும் எவ்வளோ படங்கள் ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். பட் இருந்தாலும் அதில் ஒரு சில படங்கள் தான் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் இன்னும் ஒரு சில படங்கள் தான் இது நம்மளுடைய இந்தியாவுடைய ப்ரைடாக இருக்கும். இந்த படம் கண்டிப்பாக எல்லா அவார்ட்ஸையும் வின் பண்ணும். மிக முக்கியமாக இந்த படங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஆஸ்கார் அவார்டு கிடைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் ஏக்கமும் நமக்குள்ளே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு படமாக தான் இந்த படம் அமைச்சிருக்கு, Bramayugam. வணக்கம் dinamalar வியூவர்ஸ், நான் உங்கள் பிரவீன் கேஎஸ். இன்னைக்கு Bramayugam படத்துடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்துடைய டேரக்டர் ராகுல் சதாசிவம். அவருடைய ரைட்டிங் ரொம்ப கிளியராக, அவருடைய விஷனாகவும் ரொம்ப புதுசாக இருக்குது. அதுதான் இந்த படத்தை ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு த்ரில்லர் படத்துக்குள்ளே இருக்க ஒரு எலமெண்ட்டும் இருக்குது, ஹாரர் படத்துக்கான எலமெண்ட்டும் இருக்குது. மிக முக்கியமாக இந்த படத்தில் சொல்ல வந்திருக்க அந்த மெசேஜ் அப்படின்றது பயங்கர ஸ்ட்ராங்காகவும் எதை ஆடியன்ஸுக்கு கரெக்டாக சொல்லணுமோ அதை ரொம்ப கரெக்டாகவும் சொல்லியிருக்காங்கன்றத உணர்வை இந்த படம் கொடுக்குதுன்றதுல சந்தேகமே இல்லை. முக்கியமாக இந்த படம் ஸ்டார்ட் டு எண்ட் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்குது. அந்த விஷனாகவே அந்த ஐடியாவே நான் ரொம்ப சர்ப்ரைசிங்காக பயங்கரமாக வரவேற்கிறேன். அதுக்கான காரணம் என்னன்றது பார்த்தீங்கன்னா, ஒரு படம் பீரியட் படமாக எடுக்கிறாங்க. என்ன தான் அங்கே பீரியடுக்கான ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்கன்னா கூட ஏதோ ஒரு பேக் ஆஃப் the மைண்டில் நமக்கு என்ன தோணுன்னா, இந்த படமாக பார்க்கும்போது பயங்கர கிளாரிட்டியாக இருக்குது, அதனால் இந்த படம் அந்த காலகட்டத்தில் இல்லாமல் இப்போ ஷூட் பண்ணியிருக்காங்களோ அப்படின்ற அந்த உணர்வை ஏதோ ஒரு இடத்துல தந்துடும். ஆனால் இந்த படம் start to end black and ஒயிட்டில் இருக்கிறதுனால ஏதோ ஒரு பேக் ஆஃப் the மைண்டில் இந்த படம் கதையால் அது நடக்கிற சம்பவங்களாக அந்த கதை இருக்க இடம் உண்மையாகவே பழைய காலகட்டத்தில் நடக்குது அப்படின்ற ஒரு ஃபீலை நமக்குள்ளே தருது. அந்த விஷனுக்கு ஒரு பெரிய சல்யூட் சொல்லி ஆகணும். முக்கியமாக இந்த படத்துடைய சினிமாட்டோகிராஃபர் அவருடைய ஐடியாவை அவர் எப்படி ட்ரீட் பண்ணியிருக்காருன்னா, இந்த படத்துடைய ஹீரோவாக நான் யார் பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் ஒரு கேரக்டர் வரும், அவர் அர்ஜுன் அவருடைய பேர், அந்த ஆக்டருடைய பேர். அவருடைய கேரக்டர் தான் இதில் ஹீரோ கேரக்டர். அவருடைய பார்வையில் அந்த உலகம் எப்படி இருக்குன்றது அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் சினிமாட்டோகிராஃபராக அவருடைய ஃப்ரேமிங்ஸை வச்சு கன்வே பண்ண அந்த ஐடியா அப்படின்றது இந்த படத்துக்கான அந்த மூடை ரொம்ப அழகாக செட் பண்ணியிருக்கு. மிக முக்கியமாக அந்த அர்ஜுன் கேரக்டர் ஏன் பை பண்ணும், எதுக்காக பை பண்ணும், எந்தெந்த இடத்துலலாம் அந்த அர்ஜுன் கேரக்டர் எப்படி தப்பிக்க போகிறான் அப்படின்ற எல்லா உணர்வும் நமக்கு செட் பண்ணுறதுக்கு மிக முக்கியமான ரீசனாக இந்த சினிமாட்டோகிராஃபியோடைய விஷுவல் இருக்குது. அந்த ஹீரோவுடைய மூடுக்கு நம்மளும் அந்த ஹீரோவுடைய அந்த கனெக்டிங் ஃபேக்டராக அந்த மூடை க்ரியேட் பண்ணுறாங்க தெரியுங்களா, அது ஒரு பெரிய மேஜிக். அதை இந்த படத்தில் ரொம்ப ஈஸியாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அந்த டீம் மெம்பர்ஸுக்கு ஓவராலாகவே பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். இந்த படத்துடைய சவுண்ட் எஃபெக்ட்ஸ் ராஜா கிருஷ்ணன் பண்ணியிருக்காரு.
பயங்கரமாக இருந்தது. ஒரு ஹாரர் படத்தில் இல்லை ஒரு த்ரில்லர் படத்தில் என்ன மாதிரியான ஒரு சவுண்ட் எஃபெக்ட்ஸை ரொம்ப ரியலாக ஃபீல் பண்ண முடியுமோ அந்த ஒரு ஃபீலை இந்த படத்தில் நான் ஃபீல் பண்ணன்றதில் டவுட்டே இல்லை. ஏன்னா ஒரு ஒரு வாட்டியும் மம்முட்டி அவர்கள் அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 70 இயர்ஸை கிராஸ் பண்ணி ஒரு கேரக்டராக இந்த படத்தில் இருக்கார். ஒரு கையில் ஒரு ஸ்டிக்கோடு தான் வர்றார். அந்த ஸ்டிக்கில் ஒரு சவுண்ட் இருக்குது. அந்த சவுண்டு நம்மளை பயம்புத்துது. அந்த அளவுக்கு இந்த படத்துடைய ரைட்டிங்காக இருக்கட்டும், இந்த படத்தில் டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இந்த படத்தில் நடிச்சிருந்த ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், எல்லாருமே the best பர்ஃபார்மன்ஸ்னு ஒன்று பண்ணுவாங்களே, அதை இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த படத்துடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். இன்னொரு பக்கம் இந்த படத்தில் ஹீரோ நடித்த மம்முட்டி அவர்கள், ரீசன்ட் டைம்ஸில் நான் பார்க்குற எல்லா ஹீரோஸுமே அவங்களுடைய படங்கள் கமர்ஷியலாக இருக்கணும், நிறைய ரத்தம் தெறிக்கிற மாதிரியான விஷுவல்ஸ் இருக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. பட் அந்த ஹீரோஸ் எல்லாருக்குமே பயங்கர கான்ட்ராஸ்டாக மம்முட்டி அவருடைய ஐடியாவும் அவருடைய ஸ்கிரிப்ட்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், வெறும் கமர்ஷியல் படங்கள் மட்டும் கமர்ஷியலாக எங்கள் படம் பண்ணாது, இந்த மாதிரியான கண்டென்ட்லேயும் கமர்ஷியல் இருக்குது, அப்படி ஒரு படம் பண்ணலாம், அப்படி ஒரு படமாக இந்த Bramayugam இருக்கும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் ஒரு படம் பண்ணுறாங்களே, அதுதான் இந்த படத்தோடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். அது பயங்கரமாக தந்திருக்காரு மம்முட்டி. அதுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா தொடர்ந்து இந்த மாதிரியான ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ணி ஆடியன்ஸுக்கு வெறும் நாம் ஒரு படம் பண்ணோம் அப்படின்றது இல்லாமல் அவங்களுக்கு ஏதாவது ஒன்று தரணும்னு ஆசைப்பட்டு ஒரு கதை பண்ணுறாங்களே, அது ஒரு சினிமா ரசிகனாக நான் பார்க்கும்போது என்னை பெரிய அளவில் ஒரு ரெஸ்பெக்ட் அவர் மேலே ஏற்படுத்துன்றதுல டவுட்டே இல்லை. அதுக்கு அடுத்த பாயிண்ட், இந்த படத்தில் நடிச்சிருந்த சித்தார்த் அவருமே அவருடைய கேரக்டருக்கு என்ன தேவையோ, முக்கியமாக அவர் இந்த படம் ஃபுல்லாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கிட்டே இருப்பார். அவர் எங்கெங்கெல்லாம் நினைக்கிறாங்க அவங்களாம் எச்ச துப்பிட்டு போயிட்டே இருப்பார். அது ஒரு இடத்துல டுவர்ட்ஸ் the எண்டில் ஒன்று காமிச்சிருப்பாங்க. அந்த சீக்வன்ஸை ஏன் இந்த படம் ஃபுல்லாக காட்டணும் அப்படின்ற அந்த ஒரு வேல்யூ கூட இந்த படத்தில் முக்கியம்னு சொல்லிட்டு ரைட்டிங்கில் பண்ணதாக இருக்கட்டும். வெறும் துப்புறோம் அப்படின்றது நார்மலான ஒரு விஷயந்தான். பட் அதுலேயும் ஒரு ஸ்டைல் இருக்குது, ஒரு வெறுப்பு இருக்குல்ல, அதை கலந்து ஒரு ஆக்டர் நடிக்கிறது அப்படின்றது ஒரு எக்ஸ்ட்ராடினரியான பர்ஃபார்மன்ஸ். அந்த கேரக்டருடைய ஆர்க் என்னன்றது டுவர்ட்ஸில் எண்டில் சொல்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் ஒரு கோவத்தையும் வெறுப்புலையும் ஒருத்தன் கீழே இருந்துக்கிட்டு அவனே எதிர்க்கிறோன்னும் போது அவனுடைய மனநிலை என்னவா இருக்குன்றதை யோசிச்சுக்கிட்டே படத்தோடைய ஸ்டார்ட் டு எண்ட் நடிக்கிறதுன்றது ஒரு ஆர்டிஸ்டோட ஒரு பெரிய வித்தை. அந்த வித்தையை ரொம்ப அழகாக பண்ணியிருக்கார் சித்தார்த். அவருக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். இந்த படத்தோடைய மியூசிக், அது வெறும் வார்த்தைகளால் சொல்லி இந்த படத்துடைய மியூசிக்கை சின்னதாக நம்ம பேச வேணான்றதான் என்னுடைய ஒரு எண்ணம். நீங்கள் படம் போய் பாருங்கள், ஸ்டார்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் அப்படி ஒரு மேஜிக்கை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக அந்த ஒரு ஒரு சவுண்டையும் நம்ம கேட்கும்பொழுது அந்த படத்துக்கான சீனாக நம்ம என்ன உணரணும், இன்னொரு ஒரு பக்கம் அந்த ஒரு தருணத்தில் நாம் அங்கே ஒரு ஆளாக மாட்டிக்கிட்டோன்னா நம்மளுக்கான உணர்வாக என்ன இருக்கணுன்றதை எல்லாத்தையுமே அந்த மியூசிக் மூலியமாக ரொம்ப லைவாக இந்த படத்தை கண்ணை மூடிட்டு பார்த்தா கூட அந்த ஃபீலிங் என்னன்றதை நம்ம உணர வைக்கணுன்ற அந்த ஒரு முயற்சி இருக்குது தெரியுங்களா, அது ஒரு பெரிய முயற்சி. அதை இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் பயங்கரமாக கொடுத்துருக்காரு. அவருக்கும் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். இந்த படத்தோட எடிட்டர் முகமது, ஒரு எக்ஸ்ட்ராடினரியான எடிட். நிறைய இடத்துல நிறைய இன்டர் கட்ஸ் போகுது, நிறைய எல் கட் ஜே கட்லாம் பண்ணியிருக்காரு. இது எல்லாமே இந்த படத்துக்கு பெரிய அளவில் சப்போர்ட்டாக இருந்திருக்கு. முக்கியமாக ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃபோடைய ட்ராவலாக இருக்கட்டும், செகண்ட் ஹாஃப்லேருந்து அவங்க கதை எடுத்துகிட்டு போகிறதா இருக்கட்டும், பயங்கர கிரிப்பிங்காக இந்த படத்தை பண்ணணும்னு நினச்ச அந்த ஒரு ஐடியாலஜி, அந்த ஐடியாவுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். ஓவராலாக இந்த படத்துடைய கதையாக என்ன இருக்குன்றது பார்த்தீங்கன்னா, ஒரு நார்மலாக வெறும் பாட்டு பாடுற டேலண்ட் இருக்க ஒரு ஆள் ஒரு பயங்கர பவர்ஃபுல்லான ஒருத்தங்கிட்ட மாட்டிக்கிறான். அந்த இடத்துலேருந்து கண்டிப்பாக அவனுடைய அனுமதி இல்லாமல் வெளியில் வரவே முடியாது. அப்போ அவன் அந்த இடத்துலேருந்து எப்படி தப்பிச்சு வெளியில் வரான்றதான் இந்த படத்துடைய கதை. அதை ரொம்ப இன்டென்ஸாகவும் பயங்கர ட்ராமடைஸ் பண்ணியும் ஒரு சின்ன 2-3 கேரக்டர்ஸ் மட்டும் வச்சே ஒரு படத்தை 2.5 ஹவர்ஸ் உங்களை ஹோல்ட் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. அதை ரொம்ப ஈஸியாக, ரொம்ப அழகாக, ரொம்ப கரெக்டாக பண்ண ஒரு படம் தான் இந்த Bramayugam ன்ற ஃபீல் எனக்கு தந்தது. இதை தாண்டி நீங்கள் இந்த படம் பார்த்துருந்தீங்க, உங்களுக்கு இந்த படம் என்ன மாதிரியான உணர்வை தந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அதுவரையும் டடா பாபாய். ஸ்ரீனா பிரவீன் கேஎஸ். பாய்.